ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று காலையில் mookuthiamman two உடைய பூஜை போட்டிருந்தாங்க. அண்ட் அந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம nayanthara ma'am வந்து அவங்க தான் மெயினே, பட் அவங்க வந்து கேரவன்லேயே உட்காந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்துருந்துச்சு. அண்ட் அதை பற்றினதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ mookuthiamman two அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து நம்ம அருண் விஜயை தான் வந்து வில்லனாக போடலாம் அப்படின்னு சொல்லி பேசி பேச்சு போயிட்டு இருந்துச்சு. நம்மளும் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சப்தம் படம் நடித்த ஆதி அவர்கிட்டயும் கேட்டிருக்காரு. ஏன்னா அருண் விஜய் வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, அவர் பண்ணுறேன் பண்ணல எதுவுமே சொல்லலை. ஸோ அவர் வந்து சப்தம் படத்துலேருந்து ஆதியை வந்து கேட்டிருக்காரு. இன்கேஸ் அவரும் நடிக்கலை அப்படின்ட்டாங்கன்னா துனியா விஜய் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காராம். அவரை, அதாவது அவர் வந்து ஒரு கர்நாடகா ஆக்டர்னு நினைக்கிறேன். ஸோ அவரை வச்சு இந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ mookuthiamman டூவை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்கிறேங்க.